குட் மார்னிங் ஒன்றால் என் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு அந்த தொடர் தொடர்றேன். I I M Indian Institute of Management gold medal அடைந்தவர். ம இந்தியாவோட மத்திய அரசு மாநில அரசு நிதி கஜானா காலியாக இருக்குது, நஷ்டத்தில் இருக்கின்றது தெரிந்து உலக நாடுகளில் இருக்க கார்ப்பரேட் கம்பெனிஸ், அந்த கம்பெனிஸ் அவங்களோட லாபத்தில் ப்ராஃபிட்டில் மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் சமூக சேவைக்காக உதவுது அப்படின்ற அதை ப்ரொப்போசலாக அரசுக்கு தெரிவித்தும் அரசு அதை புறக்கணித்ததாக இருந்தாலும், உலக நாடுகள் இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் எல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருந்த டைம் தொண்ணூறுகள் டூ கேஸ் அந்த ஆரம்பத்தில் ஒட்டுமொத்த சாஃப்ட்வேர் கம்பெனிகளும் அல்லது இண்டஸ்ட்ரியல் ஃபோர்டு மாதிரி கம்பெனிகள், ஜப்பான் எல்லா உலக நாடுகளில் இருக்கக்கூடிய முதலாளித்துவ கம்பெனிகள், கார்ப்பரேட் கம்பெனிகள் எல்லாம் தங்களுடைய ப்ராஃபிட் லாபத்தில் மூணு புள்ளி அஞ்சு சதவீதத்தை கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் அப்படின்னு செலவழிக்குதுன்றதை தெரிந்து அந்த மூணு புள்ளி அஞ்சு சதவீத கார்ப்பரேட் கம்பெனிஸோட ச ஃபண்டை வாங்கி அதில் மத்திய அரசின் திட்டங்களையும் மாநில அரசுகளின் திட்டங்களையும் இந்தியாவையும் முன்னிறுத்தி இயற்கை வளங்கள், மனித வளங்கள் மேம்பாடு, வாழ்வாதார மேம்பாடு, நீர்வள மேம்பாடு, உட்கட்டமைப்பு மேம்பாடு, ஹியூமன் டெவலப்மெண்ட் இன்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதவள மேம்பாட்டில் இந்தியாவின் ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தின் ஒட்டுமொத்த குடிமகன்களின் பங்கேற்பையும் அதில் உள்ளடக்கி ஒரு சத்தமில்லாத சாதனைக்கு இன்றைய வரையும் வெளிச்சத்திற்கு தன்னை காட்டிக்கொள்ளாதவர். என்னை போன்ற ஃபிசியோதெரப்பி, இன்ஜினியரிங், லா போன்றவற்றில் படித்து டிஸ்டிங்ஷன் ஹோல்டர்களை மட்டுமே அவர் வேலைக்கு எடுத்தார். இது அதோட விஷயம். என்னோட சீனியர் கவுன்சில் கேட்பாங்க, திருமலைராஜ் சார் இவ்வளோ பெரிய ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு எதுக்கு இந்த ஃபீல்டுக்கு வர்றீங்க? சமூக பிரஞை தான், சோசியல் கான்சியஸ்னஸ் தான். அதுதான் இந்தியன் கான்சியஸ்னோட ஆன்மாவும் கூட. General consciousness is greater than self கான்சியஸ்னஸ்னால் அதற்கு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த உதாரணம் வாசிமலை என்ற மதுரையைச் சேர்ந்த வாசிமலை என்ற தான் ஃபவுண்டேஷனின் நிறுவனர். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படித்த டாக்டர், இன்ஜினியர், அட்வொகேட்டு எல்லா ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படித்த அவங்களோட கார்போரியல் அறிவாற்றலையும் இம்ப்ளிமெண்டேஷனில் பயன்படுத்தி இந்தியாவின் மனிதவள மேம்பாடையும் இயற்கை வளத்தையும் உட்கட்டமைப்பையும் வளர்ச்சியையும் மத்திய அரசு மாநில அரசு துணையோடு செயல்படுத்திய சாதனைக்கு முன்னுதாரணம் ஐகான் வாசிமலை அவர்கள். இன்று வரையும் நான் நான் பார்த்ததில்லை, விளம்பர வெளிச்சத்திற்கு அவர் வந்ததில்லை. எங்கிருந்தாலும் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த வாழ்வியல் விழுமியம் இந்திய துணைக்கண்டத்தின் வளர்ச்சிக்கும் மாநிலங்களின் வளர்ச்சிக்கும் நம்முடைய கிராமத்திலேயே சர்வதேசிய தரத்தில் கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு, நல்ல சம்பளம், வாழ்வாதாரம் கிடைக்கணும் அப்படின்ற அந்த நல்லெண்ணத்தில் Indian Institute of Management gold medalist வாங்கி உலக நாடுகள் கார்ப்பரேட்டோட ப்ராஃபிட்டில் மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் கம்யூனிட்டி சர்வீஸ்க்காக பயன்படுத்துகிற அந்த ஃபண்டை வாங்கி மத்திய அரசு மாநில அரசு நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்திய விளம்பர வெளிச்சத்திற்கு வராத அந்த மாசி வாசிமலை ஐயா அவர்களை வாழ்த்தி வணங்கி அதுபோன்ற ஒரு ஜெனரல் கான்சியஸ்னஸ் சமூக பிரங்கையோடு இளம் தலைமுறை உயர்ந்த வாழ்வியல் விழுமியங்களோடு வாழ மனதார வாழ்த்துகிறேன். Feel ease, feel ease, that's health. Go ahead and rule your own arena. Thank you.